நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஹிடன் சுவிட்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுதான் நம்ம எனர்ஜி லெவலை கட்டுப்படுத்துதுன்னு வச்சுக்கோங்க. சில பேருக்கு அந்த சுவிட்ச் எங்கே இருக்குன்னு நல்லா தெரியும், அதை எப்படி ஆனில் வச்சுக்கணும்னு தெரியும். அவங்கள பார்த்தா எப்பவும் எனர்ஜியாக உற்சாகமாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு வேலையை எடுத்தால் அதை முடிக்காமல் விட மாட்டாங்க. ஆனால் நிறைய பேருக்கு அந்த சுவிட்ச் இருக்குன்னே தெரியாமல் சோர்வாகவும் ஊக்கம் இல்லாமையும் இருப்பாங்க. காலையில் எந்திரிக்கவே கஷ்டப்படுவாங்க, எந்த வேலையிலையும் முழு ஈடுபாடு இருக்காது. உங்களுக்கு இப்படி இருந்தால் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? இந்த வீடியோவில் அந்த சுவிட்ச் எங்கே இருக்குன்னு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, அந்த சுவிட்ச் எப்படி வேலை செய்யுது, ஏன் சில பேருக்கு அது ஈஸியாக கிடைக்கிது, ஏன் சில பேருக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு எல்லாத்தையும் தெளிவாக சொல்ல போகிறேன். உங்களுக்கு எனர்ஜி அண்ட் மோட்டிவேஷன் தேவைப்படும் போது அதை எப்படி ஆன் பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். மோட்டிவேஷனுங்கிறது நம்மக்கிட்ட கொஞ்ச நேரம் இருக்கும், அப்புறம் போயிடும் அப்படின்னு உங்களை நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கலாம். அதாவது சினிமா பார்க்கும்போது இல்லை ஃப்ரெண்ட்ஸோட பேசும்போது கொஞ்ச நேரம் மோட்டிவேட்டாக இருப்போம், அப்புறம் மறுபடியும் சோர்வாயிருவோம். அது ஒரு கட்டுக்கதை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். மோட்டிவேஷனுங்கிறது நிலையானது, அதை நம்ம தேவைங்கிறப்ப உருவாக்கவும் முடியும், கட்டுப்படுத்தவும் முடியும். எப்படின்னு தெரியுமா? அதுதான் இந்த வீடியோவோட மெயின் கண்டென்ட். அந்த சுவிட்ச் நம்ம மூளையில தான் இருக்குது. அது ஒரு பவர்ஃபுல் கெமிக்கலோட எப்பவுமே கனெக்ஷனில் இருக்குது. அந்த கெமிக்கல் தான் நம்மளோட எனர்ஜி, மோட்டிவேஷன், உண்மையான சந்தோஷம் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துது. அந்த பவர்ஃபுல் கெமிக்கலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா நம்மளோட வாழ்க்கையே மாற்ற முடியும். அதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அதனால் இந்த வீடியோவை ஃபுல் ஸ்க்ரீனில் போட்டு கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மூளையில் இருக்க பவர்ஃபுல் கெமிக்கல் என்னென்னா அதுதான் Dopamine. இதுதான் நம்மளை எனர்ஜியாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்கும். நம்ம மூளை நிறைய சின்ன சின்ன செல்லால் ஆனது. அந்த செல்லுக்கு நியூரான்னு பேர். இந்த நியூரான்லாம் ஒன்றோட ஒன்று பேசிக்கிட்டு இருக்கும். நம்ம எப்படி மெசேஜ் அனுப்பிச்சுக்கிறோமோ அந்த மாதிரி. அந்த மெசேஜ் அனுப்புறதுக்கு டோப்பமைன்றது ரொம்ப முக்கியம். Dopamine நம்ம உடம்புக்கு ஒரு பேட்டரி மாதிரி. எப்படி ஒரு பேட்டரி டார்ச் லைட்டுக்கு பவர் கொடுக்குதோ அதே மாதிரி Dopamine நம்ம உடம்புக்கு எனர்ஜி கொடுக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யும் போது சந்தோஷமாக ஃபீல் பண்ணும்போது அப்போ உங்கள் உடம்புல Dopamine அதிகமாக சுரக்கும். எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ஏன்னா அப்போ உங்கள் மூளை நிறைய டோப்பமைனை உருவாக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டை விளையாடும் போது, சைக்கிள் ஓட்டும் போது, பிடிச்ச ஏதாவது கற்றுக்கும் போது Dopamine அதிகமாகும். பேட்ரி இல்லைன்னா டார்ச் லைட் எரியாது இல்லையா? அதே மாதிரி Dopamine இல்லைன்னா நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது. சோர்வாக ஊக்கம் இல்லாமல் இருக்கும், எதையுமே செய்ய தோணாது. பேசிக்காக நம்மளோட சின்ன சின்ன வேலையான நடக்கிறது, ஓடுறது, சாப்பிட்றதுன்னு இது எல்லாத்துக்கும் Dopamine ரொம்ப முக்கியம். நம்ம உயிர் வாழ கூட Dopamine ரொம்ப முக்கியம். அதால் டோப்பமைனை நம்மளோட ஹாப்பினஸ் பேட்டரின்னு சொல்லலாம். அது இருந்தால் தான் நம்ம சந்தோஷமாக எனர்ஜியாக இருக்க முடியும். Dopamine எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. அதில் ரெண்டு லெவல் இருக்குது. ஒன்று எப்பவும் நார்மலாக இருக்கிற லெவல், அதுக்கு பேர் பேஸ் லைன். இன்னொன்று ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது அதிகமாகிற லெவல், அதுக்கு பேர் பீக். எக்ஸாம்பிளுக்கு உங்கள் Dopamine பேஸ் லைன் 20ன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாக்லேட்டை சாப்பிடும்போது அது 40 அதிகமாகும், அதுதான் பீக். நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்குற விஷயங்களை செய்யும்போது Dopamine அதிகமாக சுரக்கும். சாக்லேட் சாப்பிடும்போது, பிடிச்ச பாட்டு கேட்கும்போது, ஃப்ரெண்ட்ஸோட விளையாடும் போது. ஆனால் அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் தான் இருக்கும். சந்தோஷம் முடிஞ்சதும் Dopamine லெவல் மறுபடியும் கீழே இறங்கிரும். சம்டைம்ஸ் அது பேஸ் லைனை விட கூட கீழே போயிடும். அதுக்கு Dopamine கிராஷ்னு பேர்.
எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் யூபிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், டோப்பமைன் பீக்கில் இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து அந்த சந்தோஷம் குறைஞ்சி ஒரு மாதிரி வெறிச்சோன்னு இருக்கும். அதை தான் டோப்பமைன் கிராஷ்னு சொல்கிறோம். இது எப்படி இருக்குன்னா, ஒரு ராட்டினத்துக்கு மேலே போயிட்டு வேகமாக கீழே வர மாதிரி. ராட்டினத்துக்கு மேலே போகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், கீழே வரும்போது கொஞ்சம் பயமாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் டோப்பமைன் அதிகமாகும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், கம்மியாகும் போது கஷ்டமாக இருக்கும். ரொம்ப அதிகமாக டோப்பமைன் ஸ்பைக் ஆனால் கிராஸும் ரொம்ப பெருசாக இருக்கும். வீடியோ கேம்ஸ் அதிகம் விளையாடுறது, சோசியல் மீடியாவில் அதிக நேரம் ஸ்க்ரோல் பண்ணுறது, சிகரெட் பிடிக்கிறது மாதிரியான விஷயங்களால் நம்மளோட பேஸ் லைன் டோப்பமைன் லெவலை விட கூட கம்மியாக வாய்ப்பு இருக்குது. அதாவது எப்பவும் சோர்வாக ஊக்கம் இல்லாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் டோப்பமைனை சரியாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். வீடியோ கேம் விளையாடும் போது நம்ம மூளையில் டோப்பமைன் அதிகமாக சுரக்கும். அதனால் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், விளையாடிக்கிட்டே இருக்கணும்னு தோணும். ஆனால் திரும்ப திரும்ப இப்படி அதிகமாக டோப்பமைன் ஸ்பைக் ஆனால் நம்மளோட பேஸ் லைன் டோப்பமைன் லெவலை விட குறைஞ்சிரும். அதாவது எப்பவும் சோர்வாக ஊக்கம் இல்லாமல் இருக்க ஆரம்பிச்சிருவோம். போக போக இது டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, எனர்ஜி இல்லாமல் போகிறது மாதிரியான பிரச்சனைகளில் கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா நம்மளோட ஹாப்பினஸ் பேட்டரி எப்பவும் காலியாக இருக்கும். இந்த இடத்துல தான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நம்மக்கிட்ட ஒரே ஒரு டோப்பமைன் பேட்டரி தான் இருக்குது. அதாவது எல்லா விஷயங்களுக்கும் ஒரே ஒரு டோப்பமைன் ரிசர்வ் தான் இருக்குது. எப்படி ஒரு காரில் பெட்ரோல் டேங்க் ஒன்று தான் இருக்கோ, அதே மாதிரி நம்ம மூளையில் டோப்பமைன் ரிசர்வ் ஒன்று தான் இருக்குது. அந்த ரிசர்வ்ல இருந்து தான் எல்லா வேலைக்கும் எல்லா சந்தோஷத்துக்கும் டோப்பமைன் கிடைக்கும். அதிகமாக டோப்பமைன் ஸ்பைக் ஆகிற விஷயங்களை அதிகமாக ஈடுபடும் போது அந்த ரிசர்வ் ஸ்பீடாக காலியாயிரும். நாள் முழுக்க வீடியோ கேம் விளையாடினா மற்ற வேலை செய்யறதுக்கு, படிக்கிறதுக்கு, ஃப்ரெண்ட்ஸோட பேசுறதுக்குன்னு டோப்பமைனே இருக்காது. அதனால் எந்த வேலையும் செய்ய தோணாது, டிஸ்கரேஜாக இருக்கும். அதனால் டோப்பமைனை அளவாக சரியாக பயன்படுத்தணும். எக்ஸசைஸ் பண்ணுறது, பிடிச்சவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, புதுசாக ஏதாவது கற்றுக்கிறது மாதிரியான விஷயங்களுக்கும் டோப்பமைன் சுரக்கும். ஆனால் அது ஒரு பேஸ் லைனில் இருக்கும். அதனால் நம்மளோட பேட்டரி சீக்கிரம் காலியாகாது. வீடியோ கேம்ஸ் அதிகமாக விளையாடுறது, சோசியல் மீடியாவில் நாள் முழுக்க இருக்கிறது மாதிரியான விஷயங்கள் நம்ம மூளையில் டோப்பமைனை அதிகமாக ஸ்பைக் பண்ணும். அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிக்கணும். இன்ஸ்டன்ட் ஹாப்பினஸ் கொடுக்குற விஷயங்களை குறைக்க ஆரம்பித்தா நம்மளோட டோப்பமைன் லெவலை கண்ட்ரோல் பண்ண முடியும். எக்ஸசைஸ் ஒரு நல்ல எக்ஸாம்பிள். நிறைய பேர் எக்ஸசைஸ் செய்யும்போது பாட்டு கேட்பாங்க, எனர்ஜி ட்ரிங்க் குடிப்பாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது எக்ஸசைஸ் செய்யறதுக்கு வெளியில இருந்து வர விஷயங்கள் தான் காரணம்னு நம்ம மூளை நினச்சிக்கும். அதாவது பாட்டு இருந்தால் தான் உடற்பயிற்சி செய்யணும்னு தோணும், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் தான் போகணும்னு தோணும். But this is not a good way. Exercise பண்ணும்போது சம்டைம்ஸ் பாட்டு கேட்டுக்கிட்டு பண்ணணும், சம்டைம்ஸ் பாட்டு கேட்காம பண்ணணும், சம்டைம்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட பண்ணணும், சம்டைம்ஸ் நீங்களே எக்ஸசைஸ் பண்ணணும். இப்படி மாற்றி மாற்றி பண்ணும்போது நம்ம மூளை ஒரே விஷயத்துக்கு அடிமையாகாது. டோப்பமைன் ஸ்பைக் எப்போவாவது தான் இருக்கணும், எப்பவுமே இருக்கக்கூடாது. எக்ஸசைஸ் மட்டும் இல்லை, படிக்கிறது, புதுசாக ஏதாவது கற்றுக்கிறது, நேச்சரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மாதிரியான விஷயங்கள்லையும் டோப்பமைன் சுரக்கும். ஆனால் அது பேலன்ஸ்டான முறையில் இருக்கும். ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் சின்ன குழந்தைங்களை வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. குழந்தைங்க படம் வரைஞ்சா பரிசு கொடுப்போம்னு சொன்னாங்க. கொஞ்ச நாள் கழித்து பரிசு கொடுக்கறத நிறுத்திட்டாங்க. என்னாச்சுன்னு தெரியுமா? குழந்தைங்களுக்கு படம் வரைகிறதுல இருந்த இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. அதாவது பரிசு கொடுக்கறதுனால ஒரு வேலையை செய்யறதுல இருக்கிற உண்மையான சந்தோஷம் போயிடும். நம்ம பிரெயின் ரிவார்ட்ஸ்க்கு அடிமையாயிரும்.
வெளியிலேருந்து கிடைக்கிற ரிவார்ட்ஸில் மட்டும் கவனம் செலுத்தாமல் அந்த வேலையை செய்கிறதுல இருக்கிற சந்தோஷத்தில் கவனம் செலுத்தணும். கடமையை கடமையாக செய்யணும், வெகுமதிக்காக செய்யக்கூடாது. அதாவது நம்ம செய்கிற ஒர்க்குக்கும் டோப்பமைனுக்கும் ஒரு தொடர்பை உருவாக்கணும். கடின உழைப்பு தான் நமக்கு சந்தோஷத்தை தரணுமே தவிர அந்த ரிவார்ட்ஸ்ல இருந்து நம்ம சந்தோஷத்தை எடுத்துக்கூடாது. நமக்கு ஒரு ப்ராப்ளம் வரும்போது ஆரம்ப காலத்தில் சைலண்ட்டாக இருக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் போக போக ப்ராப்ளம் வரும்போது ஃபைட் பண்ணால் கிடைக்கிற சந்தோஷத்தை விட சைலண்ட்டாக இருக்கிற அந்த ரியாக்ஷனில் சந்தோஷம் கிடைக்கும். அதாவது சைலண்ட்டாக இருக்க நீங்கள் எடுக்கிற டிசிஷன் ரிவார்டாக மாறிடும். அந்த டிசிஷன்லையே டோப்பமைன் சுரக்கும். ஹிடன் சுவிட்ச்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, அதுக்கும் நம்ம ஆக்டிவாக இருக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம், எப்படி டோப்பமைனை சமநிலையாக வச்சுக்கிறது, வெளியிலேருந்து கிடைக்கிற பரிசுகளால் என்னென்ன பிரச்சனை வருதுன்னு எல்லாத்தையும் தெளிவாக பார்த்தோம். டோப்பமைனை சரியாக புரிஞ்சுக்கிட்டா நம்மளோட மோட்டிவேஷன் அண்ட் எனர்ஜியையும் நம்மளால் கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். டோப்பமைனை சமநிலையில் வச்சுக்க அதிகமாக ஸ்பைக் ஆகிற விஷயங்களை குறைங்க, பிடிச்சவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, எந்த வேலையை செஞ்சாலும் யோசிச்சு செய்யுங்க, அது உங்களை அடிமையாக்குதான்னு பாருங்கள். இந்த டிப்ஸை உங்களோட டெய்லி லைஃப்பில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் மோட்டிவேஷன் அண்ட் எனர்ஜி லெவல் எப்படி மேம்படுதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. மோட்டிவேஷன் சீக்ரெட் சுவிட்ச் பற்றி தெரியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.